எல்லா நாடகமும் முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணுறது? மத்தியானம் தூங்கி தூங்கி இப்போ தூக்கம் இல்லையே. சரி, ஒரு காப்பியை குடிப்போம். ஏன் மருமவளே?
இந்த கிளவி கூப்பிடுற தோரணையை பாரு. எப்போ பார்த்தாலும் ஏன் மருமவளை மருமவளைன்ட்டு. உனக்கு தான் வேலை இல்லை, 24 மணி நேரம் உட்காந்து டிவியே பார்த்துட்டு இருக்கிற, ஒரு வேலை செய்யறதில்ல. நீ நான் இந்த பாத்திரத்தையெல்லாம் விளக்கணும், காலையில் சமைக்கிறதுக்கு காய்கறியெல்லாம் வெட்டணும். எனக்கு வேலை இல்லாத மாதிரி எப்போ பார்த்தாலும் மருமவளை மருமவளைன்னு மண்டை உடைக்குது இந்த கிழவி.
ஏன் மருமவளே?
எதை கூப்பிட்டீங்களா?
ஆமாம் மருமவளே, சாப்பிட்டது ஒரு நெஞ்சுக்குள்ளேயே ஒரு மாதிரி இருக்கு பாரு. ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்கும். ஒரு டீ கொண்டு வா.
ஆ சரிங்க அத்தை, கொண்டு வரேன். அதானே பார்த்தேன், என்னடா கிழவி ஒன்றும் தூங்கலையேன்னு. கம்மியாக தின்னாதானே ஆகும். ஃபுல்லாக கட்டு கட்டுன்னு கட்டிட வேண்டியது, அப்புறம் நெஞ்ச கறிக்குது வயிறை கறிக்குதுன்னு உயிரை வாங்க வேண்டியது. அதை காப்பி கேட்டிக்கல, இந்தாங்க அத்தை.
ஆ சரி மருமவளே. என்ன சின்ன பையனை இன்னும் காணோம்? மணி 10 ஆயிருச்சு, நேரமாக வந்துடுவானே, இன்னும் காணோம்.
அத்தை இன்னைக்கு ஏதோ மீட்டிங் இருக்காமா, அதனால லேட் ஆகுமா. நீங்கள் டீ குடிச்சிட்டு போய் படுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரி, காலையில் நேரமாக போனது, வந்தானா ஒரு எட்டி பார்த்துட்டு போய் படுக்கலான்னு பார்த்தேன். சரி நீ பாரு.
ஆ சரிங்க அத்தை.
ச்சே ச்சே,
ஏம்மா என்னம்மா தூங்காம கையிலையும் கால்லையுமா அடிச்சுட்டு கிடக்குற?
இந்த கொசுவுக்கு அதோட வயிறு நிறையிறதுக்கு எவ்வளோ ரத்தம் தேவைப்படும்னு தெரிஞ்சா தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளரில் பிடிச்சி அதுக்கு முன்னாடி வச்சுட்டாவது தூங்குவேன். என்னைய தூங்க விடாம ராத்திரி ஃபுல்லாக இந்த படுபாவிய பையன் கொசு என்னை கடிச்சிக்கிட்டே இருக்கு.
ஆ.